ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ் வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கை தூக்குங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ ரவி, சுருதி, முத்து, மீனா, அண்ணாமலை எல்லாருமே வந்து கிறிஸுக்கு ஆதரவாக தான் வந்து கை தூக்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று என்ன அப்படி இவ்வளோ தூரம் சொல்லி நான் வந்து கூட்டு வந்தேன் இல்லை, நான் வந்து ஏதாவது சொன்னேன்னா நீயா சொன்ன, நீயா பிளான் போட்ட, நீயா கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ரோகிணி வந்து என்ன செய்ய தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலையும் வந்து மனோஜ் ரெண்டு பேர் தான் கை தூக்கியிருக்காங்க. அதனால் ஆதரவு இல்லை, அதனால் அஞ்சு பேர் தான் பெருசு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. கிறிஸ்து இனிமேல் இங்கே தான் இருப்பான்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மோகினிக்கு வந்து கோவம் வருது. ஐயோ, இப்போவே இந்த கிறிஸ்து என்னை மாட்டி விட்டுறான் போல், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், முதல்ல இந்த வீட்டை விட்டு இவனை எப்படியா வெளியில் அனுப்பணும்னு சொல்லி நேராக வந்து ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா அம்மா நான் சொல்கிறத கேளுமா, அம்மா நான் சொல்கிறத கேளுமா சொல்கிறாங்க. சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பிரின்சிபல்கிட்ட போய் சொல்கிறாங்க. நான் தான் வந்து கிறிஸ்டோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பாட்டி வந்து திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க, அதனால் வீட்டிலேருந்து தான் வந்து வீட்டில் இருந்தே வந்து வைத்தியத்தெல்லாம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இனிமேல் இவன் ஸ்கூலுக்கு வர முடியாது, அதனால் ஒன்று டிசியை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ டிசியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அம்மா, நான் இந்த ஸ்கூலில் தான் படிப்பேன், நான் வாயை மூடிட்டு போ, உனக்கு என்ன செய்யணும், இனிமேல் நீ வந்து கொஞ்ச நாள் தனியாக இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிசியை வந்து பிரின்சிபல் தரவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு போயிடறாங்க. அதே சமயம் இங்கே முத்து வந்து ஒவ்வொரு இடமா வந்து பார்க்குறாரு. ஒவ்வொரு இடமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோடனே ஃபோட்டோவை காட்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, இவரையா கோயில் பக்கத்தில் நான் இறக்கி விட்டேன் இந்த அம்மாவைன்னு சொல்கிறாங்க. உடனே நேராக போய் கோயில் பக்கமே கேட்குறாங்க. ஆமாம் இந்த அம்மா கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க. கொஞ்சம் தள்ளி வந்து ரோகிணியோட அம்மா நிற்கிறாங்க. ஐயோ, கிறிஸ்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றாளே, இவ ஏன் என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே, இவ வந்து ரோகிணி அம்மா தள்ளி இருந்து கிறிஸ்தை கவனிச்சுக்கிறா. ஐயோ அவன் அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் காணாமல் போன மாதிரி இப்போ நாடகம் ஆடினேன், ஆனால் இப்போ என்னாச்சுன்னா இவன் வந்து வாழ்க்கையை கெடுத்துருவா போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொய் சொன்னதால் திரும்ப திரும்ப பொய் சொல்லி மாட்டிக்கிட்டே வந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது வந்து நமக்கே வந்து தெரியல. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இந்த சீரியல் வந்து இப்போ போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ரோகிணியோட பித்தலாட்டம் வந்து தெரியவே வாய்ப்பில்லை. இப்போ முத்துக்கு வேண்டாத வேலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து ரோகிணியும் மீனாவும் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு கிறிஸுன்னு சொல்லிட்டு அவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ரோகிணி பிள்ளை தெரிஞ்சால் சுற்றுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியல. அந்த அவங்க அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வெறுக்கிற மாதிரி சொல்லி வெறுக்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து இந்த குழந்தைய கிறிஸ்து வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை ஐயோ பாவம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரு. இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து இப்போ வந்து டிசி வாங்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.